நம்மைச் சுற்றி உலகத்தில் இன்னும் புரியாத புதிர்களும் நம்ப முடியாத வரலாற்று ரகசியங்களும் இருக்கின்றன. இன்று அப்படிப்பட்ட மூன்று அதிர்ச்சி தரும் தகவல்களை பார்ப்போம். முதலாவது தகவல், முதல் அறுவை சிகிச்சை இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்திய மருத்துவர் சுஷ்ருதர் PlasticSurgery செய்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? மனித மூக்கை மாற்றி அமைக்கும் முறையை அவர் கண்டுபிடித்தார். அதுவே இன்று உலகில் பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு அடித்தளம். இரண்டாவது தகவல், சோப்புக்கல் கண்டுபிடிப்பு. நம்மை சுத்தமாக வைத்துக் கொள்ளும் சோப்பின் வரலாறும் அதிசயம்தான். நான்காயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே மெசப்பொத்தாமிய மக்கள் சோப்புக்கல் பயன்படுத்தி குளித்தார்கள் என்பதை தொல்லியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். மூன்றாவது தகவல், இந்தியாவின் ரகசிய ஆய்வகம். பழங்கால இந்திய நூல் VimanikaSastra இல் விமானங்கள், ரேடார், சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் பற்றிய குறிப்புகள் உள்ளன. சிலர் இதை பழங்கால தொழில்நுட்பத்தின் சான்று என்று கருதுகிறார்கள். இது உண்மையா புராணமா என்பதை இன்னும் யாரும் தீர்மானிக்க முடியவில்லை. இதுபோன்ற இன்னும் அதிகமான புதிர்கள், ரகசியங்கள் பற்றி கேட்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.